வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாபா தமிழ் சேனலோடாக உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. இந்த போட்டியினை பார்வையிட வருகின்ற இலங்கை ரசிகர்களுக்கு, குறிப்பாக நியூசிலாந்து அணி ரசிகர்கள் இலங்கையில் இருக்கின்றார்கள், அவர்களுக்கும் ஒரு மிக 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 ஒரு சந்தோஷமான செய்தி இருக்கின்றது. இது தொடர்பாக இதையும் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதே போல பாகிஸ்தானில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு லீக் போட்டி ஒன்று, அதாவது சாம்பியன் ட்ரோஃபி இடம்பெற இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக, அதாவது உள்ளூர் போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, இது தொடர்பாக தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றொரு போட்டியாக இடம்பெற இருக்கின்ற இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான போட்டி இடம்பெற இருக்கின்றது. அதற்காக வேண்டி இந்திய அணி எப்பொழுது சென்னை வர இருக்கின்றது என்பது தொடர்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்ப தான் ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் போட்டி காலி மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டிக்காக வேண்டி இன்றைய தினம் உத்தியபூர்வமாக இலங்கை கிரிக்கெட் சபை மிக மிக மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கின்றது. அதாவது என்ன செய்தி என்று சொன்னால், குறிப்பாக இந்த போட்டியினை ரசிகர்கள், இலங்கை ரசிகர்கள் பார்த்து மகிழக்கூடிய எந்த விதமான டிக்கெட் கட்டணமும் அறவிடப்படாமல் பார்த்து ரசி குறிப்பாக free entry என்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதுவும் free entry சொன்னால் அதாவது மிக முக்கியமான கட்டிடங்களில் பார்க்க முடியாது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த காலி சர்வதேச மைதானத்திலே நான்காவது கேட், நான்காவது பாதையினூடாக சென்று மாத்திரமே ஃப்ரீயாக இந்த போட்டியினை பார்த்து கொள்ள முடியும் என்பதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. அதே போன்று இந்த முதலாவது டெஸ்ட் போட்டி இடம்பெறும் போது இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. எனவே ரசிகர்களுக்கு ஒரு கேள்வி தோணும், அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை அணியினர் ஓட் போடுவார்களா போட மாட்டார்களா என்கின்ற சந்தேகம் இலங்கை ரசிகர்களுக்கு இருக்கின்றது. கண்டிப்பாக ஓட் போட வேண்டும். காரணம் அது ஜனநாயகம். குறிப்பாக ஒரு ஜனாதிபதி தேர்தல் என்ற வகையிலே இந்த போட்டிக்காக வேண்டிய ஒரு நாள் ஓய்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஓய்விலே அவர்கள் இந்த மைதானத்திலிருந்து போட்டி ஓட் போட முடியாது. இவர்கள் இவர்களுக்கு இவர்களுடைய பிரதேசங்களுக்கு சென்று இவர்களுடைய வீடுகளுக்கு சென்று அங்கிருந்து எங்காவது ஒரு இடத்தில் ஓட் போட முடியும் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான போட்டியும் இம்மாதம் பதினெட்டாம் தேதி தான் இந்த போட்டியும் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டிக்காக வேண்டி இந்தியா அணியினர் தற்பொழுது சென்னை நோக்கி வருகை தந்திருக்கின்றார்கள். காரணம், சென்னையினுடைய இலங்கை இந்தியாவாக இருந்தாலும் சென்னையினுடைய கால நிலவரம் எப்படி அமைந்திருக்கின்றது, வெயில் காலமா அல்லது குளிரான கால பகுதிகளா, இப்படி கால நிலவரங்களை அறிந்து கொள்வதற்காக வேண்டி நேர காலத்தோடுவே இந்தியா அணியினர் சென்னை நோக்கி வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தானில் இடம்பெற்ற மிக முக்கியமான உள்ளூர் போட்டிகள், அதாவது பாகிஸ்தான் அணி எங்கும் சுற்றுப்பயணங்கள் தற்பொழுது இல்லாத ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றமையினால், அதாவது உள்ளூர் சாம்பியன் ட்ரோபி என்பதாக ஒரு போட்டியினை வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த போட்டியிலே ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் இருக்கின்றார்கள். எனவே நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியாக இடம்பெற்ற போட்டி ஹரிஸ் ரவுஃபுடைய அணிக்கும் அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இமாட் வசீமினுடைய அணிக்கும் இடையிலான போட்டி இடம்பெற்றது. அதாவது இமாட் வசீமினுடைய அணியிலே தான் ஷைன் ஷா அஃப்ரிடி அணியினுடைய தலைவராக இருக்கின்றார். அதே போல ஹரிஸ் ரவுஃப் அணியினுடைய தலைவராக இருக்கின்றார். அந்த வகையிலே முதல்ல துடுப்படுத்த ஆடிய ஹரிஸ் ரவுஃப் தலைமையிலான அணியினர் மொத்தமாக பெற்றுக் கொண்டார்கள் முன்னூத்தி முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரமே இந்த ஹரிஸ் ரவுஃப் தலைமையிலான அணி மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். பாபர் அசாம் எழுபத்தி ஒன்பது பந்துகளுக்கு எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று தையீப் எழுபத்தி ரெண்டு பந்துகளுக்கு எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அணியின் தலைவர் ஹரிஸ் முப்பத்தி ஆறு பந்துகளுக்கு ஐம்பத்தி ஐந்து ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு விடயம். ஷைன் ஷா அஃப்ரிடியுடைய பந்து அணியினுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆமீர் இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அறுபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எட்டு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று ஷைன் ஷா அஃப்ரிடி இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அறுபத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து பத்து ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று ஃபைசல் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். நாற்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து என்பது குறிப்பிடத்தக்க. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஷைன் ஷா அஃப்ரிடியுடைய அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். பத்து முப்பத்தி ஒன்பது தசம் மூன்று பந்து வீச்சு பிரதியிலே இருநூத்தி மூன்று ஓட்டங்களை மாத்திரமே பெற்று என்பது குறிப்பிடத்தக்க. ஷைன் ஷா அஃப்ரிடி அணி சார்பாக இமாட் வசீம் மாத்திரமே மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி எண்பத்தி மூன்று பந்துகளுக்கு எழுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சரூன் முப்பத்தி எட்டு பந்துகளுக்கு இருபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று யமீன் இருபத்தி ஒரு பந்துகளுக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஹரிசனுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரவுஃப் மூன்று விக்கெட்டினையும் கைப்பற்றியிருந்தார். நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. அதே போன்று அலி இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ஜஹண்டட் இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து என்பது குறிப்பிடத்தக்க. இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டால் ஹரிஸ் ரவுப் தலைமையிலான அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.